பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்ல இருந்துக்கலாமே அப்படிங்கிற கண்ணோட்டத்துல அந்த பட்ஜெட் இருக்கு. அது மட்டும் இல்லாம மத்தியில் ஆளும் பாஜக ஆளாத ஸ்டேட்ஸுக்குலாம் பாத்தீங்கன்னா பெருசா எந்த ஒரு இதுவும் அறிவிக்கல. முக்கியமா ஆந்திர பிரதேஷ், பீகார் இந்த மாதிரி மாநிலத்துக்கு நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு எதுவும் அறிவிக்கல அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச்சையான பேச்செல்லாம் வந்து இந்த பட்ஜெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம எப்போதும் நிர்மலா சீதாராமன் வந்து ஏதாவது ஒரு தெரு திருக்குறளோ இல்ல புறநானூறு சொல்லி ஆரம்பிப்பாங்க. பட் இதெல்லாம் இதுவரை அதெல்லாம் ஒன்றும் பேசவே இல்லை, தமிழுங்கிற வார்த்தையே இடம் பெறல அந்த பட்ஜெட்ல அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் வந்து எல்டிசிஜி, அதாவது long term capital gain property on ப்ராப்பர்ட்டியில இருக்கிற டாக்ஸை வந்து இருபது பர்சன்டேஜ்ல இருந்து பன்னெண்டரை பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணிருக்காங்க. வா, சூப்பரான ஒரு இதா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா இண்டெக்சேஷன் பெனிஃபிட் அப்படிங்கிறத தூக்கிட்டாங்க. அந்த எல்டிசிஜிலையும் வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்லயும் இண்டெக்சேஷன் பெனிஃபிட்டை தூக்கிட்டாங்க. அது வந்து நமக்கு தெரியாம அல்வா கொடுத்துருக்காங்க மத்திய பட்ஜெட்ல. இண்டெக்சேஷன் பெனிஃபிட்னா என்னடா மகன் அப்படின்னு சொல்லி நீங்க கேக்குறீங்களா? இண்டெக்சேஷன் பெனிஃபிட்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப நீங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஒரு லேண்ட் வாங்குறீங்க ஐம்பது லட்ச ரூபாய்க்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அது வந்து ஒரு எழுபது லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்க. பட் உங்களோட ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா கேபிட்டல் கெயின் பாத்தீங்கன்னா இருபது லட்சம் கிடையாதுங்க, அஞ்சு லட்சம் தான். ஏன்னா அந்த ஐம்பது லட்சம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பண வீக்கத்தை பத்தி. முன்னாடி இருந்த ஐநூறு ரூபாய்க்கு உள்ள வேல்யூ இப்ப இருக்கிற ஐநூறு ரூபாய்க்கு வேல்யூ வந்து டிஃபரன்ஸ் இருக்குங்க. முன்னாடி ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து ஹோட்டல்ல போய் நம்ம சாப்பிட்டோம்னா நிறைய சாப்பிடலாம், மீதி காசு எடுத்துட்டு வருவோம். இப்ப ரெண்டு தோசை ஒரு இட்லி சாப்பிட்டாவே ஐநூறு ரூபாய் காலி ஆயிடுங்க. சோ அந்த அளவுக்கு பண வீக்கம் வந்து இருக்குங்க. முன்னாடி இந்த ஐநூறு ரூபாய்க்கும் இப்ப இருக்கிற ஐநூறு ரூபாய்க்கு வித்தியாசம் இருக்குங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சிஐஐ, காஸ்ட் இன்ஃபிளேஷன் இண்டெக்ஸ். அதாவது அதுக்கு தமிழ் என்ன மீனிங் பாத்தீங்கன்னா செலவு கணக்கீடு குறியீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு இப்ப வந்து மதிப்பு பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபாங்க. சோ நம்ம ஐம்பது லட்சம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வாங்கின ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கின ப்ராப்பர்ட்டி இப்ப எழுபது லட்ச ரூபாய்க்கு வித்தோம்னா அஞ்சு லட்சம் தாங்க நமக்கு ப்ராஃபிட். சோ அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் வந்து முன்னாடி வந்து வச்சிருந்தாங்க வித் இண்டெக்சேஷன் பெனிஃபிட். சோ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மட்டும்தான் அவங்க வந்து டாக்ஸ் போடுவாங்க. சோ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம இருபது பர்சன்டேஜ் டாக்ஸ் போட்டோம்னா ஒரு லட்ச ரூபாங்க. ஆனா இப்ப இப்ப அறிவிச்சிருக்க பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா இண்டெக்சேஷன் பெனிஃபிட்டை தூக்கிட்டாங்க. ஆனா பன்னெண்டு பர்சன்டேஜ் டாக்ஸ் அப்படிங்கிறாங்க. சோ அதே ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கின அந்த லேண்டை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வாங்கின அந்த லேண்டை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு வருஷம் கழிச்சு எழுபது லட்ச ரூபாய்க்கு வித்தோம்னா அந்த ஐம்பது லட்ச ரூபாயில இருந்து எழுபது லட்ச ரூபாய்க்கான டிஃபரன்ஸ் தான் பார்ப்பாங்க. சோ இருபது லட்ச ரூபாய்க்கு டிஃபரன்ஸ் பார்த்து மொத்த அமௌண்ட்டுக்கு இருபது லட்ச ரூபாய்க்கு மொத்தமா பார்த்துட்டு அதுக்கு வந்து பன்னெண்டரை பர்சன்டேஜ் போடுவாங்க. சோ அந்த இருபது லட்ச ரூபாய்க்கு பன்னெண்டரை பர்சன்டேஜ் போட்டோம்னா ரெண்டரை லட்ச ரூபாங்க.
இது வந்து இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் இல்லாதது. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க டாக்ஸை கம்மி பண்ணிட்டோம், இருபது லட்ச ரூபாயில இருந்து இருபது பர்சன்டேஜ் இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து எல்டிசியோட டாக்ஸை கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, ஆனா இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை தூக்கிட்டாங்களே. இப்ப அவங்க ரேட்டை கம்மி பண்ணாலும் பன்னெண்டு பர்சன்டேஜ் ஆக்கினாலுமே ஒரு யூஸும் கிடையாதுங்க. இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் இல்லாம ரெண்டு லட்ச ரூபா நம்ம டாக்ஸ் கட்டணும். பழைய இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டோட பாத்தீங்கன்னா நம்ம ஒரு லட்ச ரூபா தாங்க டாக்ஸ் கட்டியிருக்கோம். ஸோ இதுல வந்து எப்படி வந்து மக்களுக்கு இது வந்து பெனிஃபிட்டா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது மட்டும் இல்லாம இதனால பாதிக்கப்படுற போது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம MIDDLE CLASS தாங்க. அது லோயரா இருக்கட்டும் சரி, அப்பரா இருக்கட்டும் சரி, நம்ம MIDDLE CLASS தாங்க அடிபடுவோம். இப்ப நம்ம வந்து இப்போ ஒரு லேண்டோ ஒரு வீடோ வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் மணில தான் வாங்குவோம். இல்லைன்னா இஎம்ஐல வாங்குவோம். இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் மணில தான் நம்ம வாங்குவோம். நமக்கு வந்து பிளாக் மணிக்கு வழியே கிடையாது. நம்ம எல்லாமே ஒயிட் மணி போட்டு தான் அமௌண்ட் எல்லா ப்ராப்பர்ட்டியும் வாங்குவோம். ஸோ இது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு அடிங்க. இந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் இல்லாம இந்த டாக்ஸ் ரேட்டை ப்ராப்பர்ட்டி டாக்ஸை வந்து குறைச்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு யூஸும் கிடையாது. நமக்கு வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் மட்டும்தாங்க. இது பெரிய பெரிய பிளாக் மணி வச்சிருக்காங்க, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்பர் கிளாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ அவங்க ஒரு நாலு கோடிக்கு ஒரு இடம் வாங்கினாங்கன்னா பிளாக் மணி போட்டு அந்த இதை மாத்தி வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க டாக்ஸை. பட் நம்மள மாதிரி ஆளுங்க, MIDDLE CLASS ஆளுங்க வந்து ரொம்ப கஷ்டம் இந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் இல்லாம. ஸோ இந்த இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை தூக்குறதுனால நிறைய ரியல் எஸ்டேட் பிசினஸ் வந்து அடிபடும் அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பட்ஜெட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு MIDDLE CLASS ஃபேமிலிக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. பட் இந்த மாதிரி பட்ஜெட் வந்து MIDDLE CLASS ஃபேமிலிக்கு வந்து எந்த ஒரு யூஸும் இல்லைங்கிறது தான் வந்து என்னோட கருத்து. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்தும் போது நம்ம டாக்ஸா மட்டுமே தான் நம்மளோட சம்பளத்தை கட்டிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு சேவிங்ஸும் பண்ணவே முடியாதுங்க இந்த மாதிரி பட்ஜெட்லாம் அமைஞ்சிச்சுன்னா. ஸோ கொஞ்சம் மிடில் கிளாஸுக்கு ஏற்ற பட்ஜெட்டா போடுங்க அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து. ஸோ இது வரைக்கும் பொறுமையா அந்த விஷயத்த கேட்டுக்கிட்டு இருந்த நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் இந்த மாதிரி வேற ஏதாவது விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட போன்ல வந்து சேரும். அதை நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.